ஆய்வு செஞ்சுருக்கோம். ஒரு ரெண்டு மூணு நாள் ஏன்னா மழை கொஞ்சம் வடியணும். இது மேஜராக ஃபெங் ஃபெங்கல் புயல்னால இந்த பாதிப்பு பெருசாக கிடையாது. இந்த ஓவர் ரீச் ஆகி அதனால தான் கடலூருக்கு பாதிப்பு அதிகமாக இருக்குது. எல்லாத்தையும் சொல்லியிருக்கோம். எல்லா அரசு அதிகாரிகள் அவங்கெல்லாம் விரைவில் சீக்கிரமாக இல்லை ஒரு இன்னைக்கு சாயங்காலம் இந்த வாரம் நான் முதலமைச்சர் அறிவிச்சிருவார். இதை நான் இந்த ரிப்போர்ட்டை முதலமைச்சர் கொடுத்துட்டு அதே மாதிரி இன்னைக்கு காலையில் ஜூம் கால் மூலமாக எல்லா அமைச்சர்களுடையும் இல்லை பாதிக்கப்பட்ட அனைத்து மாவட்ட அமைச்சருடையும் முதலமைச்சர் பேசியிருக்காங்க. முதலமைச்சர் முடிவு பண்ணி அறிவிப்பார். ஆய்வு செஞ்சுருக்கோம். ஒரு ரெண்டு மூணு நாள் ஏன்னா மழை கொஞ்சம் வடியணும். இது மேஜராக ஃபெங் ஃபெங்கல் புயல்னால இந்த பாதிப்பு பெருசாக கிடையாது. இந்த ஓவர் ரீச் ஆகி அதனால தான் கடலூருக்கு பாதிப்பு அதிகமாக இருக்குது. எல்லாத்தையும் சொல்லியிருக்கோம். எல்லா அரசு அதிகாரிகள் அவங்கெல்லாம் விரைவில் சீக்கிரமாக இல்லை ஒரு இன்னைக்கு சாயங்காலம் இந்த வாரம் நான் முதலமைச்சர் அறிவிச்சிருவார். இதை நான் இந்த ரிப்போர்ட்டை முதலமைச்சர் கொடுத்துட்டு அதே மாதிரி இன்னைக்கு காலையில் ஜூம் கால் மூலமாக எல்லா அமைச்சர்களுடையும் இல்லை பாதிக்கப்பட்ட அனைத்து மாவட்ட அமைச்சருடையும் முதலமைச்சர் பேசியிருக்காங்க. முதலமைச்சர் முடிவு பண்ணி அறிவிப்பார். ஆய்வு செஞ்சுருக்கோம். ஒரு ரெண்டு மூணு நாள் ஏன்னா மழை கொஞ்சம் வடியணும். இது மேஜராக ஃபெங் ஃபெங்கல் புயல்னால இந்த பாதிப்பு பெருசாக கிடையாது. இந்த ஓவர் ரீச் ஆகி அதனால தான் கடலூருக்கு பாதிப்பு அதிகமாக இருக்குது. எல்லாத்தையும் சொல்லியிருக்கோம். எல்லா அரசு அதிகாரிகள் அவங்கெல்லாம் விரைவில் சீக்கிரமாக இல்லை ஒரு இன்னைக்கு சாயங்காலம் இந்த வாரம் நான் முதலமைச்சர் அறிவிச்சிருவார். இதை நான் இந்த ரிப்போர்ட்டை முதலமைச்சர் கொடுத்துட்டு அதே மாதிரி இன்னைக்கு காலையில் ஜூம் கால் மூலமாக எல்லா அமைச்சர்களுடையும் இல்லை பாதிக்கப்பட்ட அனைத்து மாவட்ட அமைச்சருடையும் முதலமைச்சர் பேசியிருக்காங்க. முதலமைச்சர் முடிவு பண்ணி அறிவிப்பார்.